அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம UGC நெட்டில் இருக்கக்கூடிய திறனாய்வு பகுதியில் முன்னாடி விளக்க முறை திறனாய்வு பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக இன்னைக்கு ஒப்பீட்டு முறை திறனாய்வு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஒப்பீட்டு திறனாய்வு முறை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு வந்து ஒரு ஒப்பிலக்கியத்துக்குள்ள இந்த திறனாய்வு அப்படிங்கிறத விட அது ஒரு ஒப்பிலக்கிய துறை அப்படிங்கிற ஒரு பெரிய வளர்ச்சி பெற்ற ஒரு மாற்றத்தை இந்த திறனாய்வுக்குள்ள நம்மளால பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு இதற்கு. இப்போ ஒப்பீட்டு முறை திறனாய்வு அப்படின்னு சொன்னா ஒரு பொருள், இரண்டு பொருட்களை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த இரண்டு பொருட்களுக்குள்ள இருக்கக்கூடிய பண்புகள் ஒன்றுபட்டு இருக்கிறதையும் வேறுபட்டு இருக்கிறதையும் பார்க்க முடியும். மனிதர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மனிதர்களை எந்த வகையாக வேணா இருக்கலாம். ஆனால் எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்கும் கை இருக்கு, கால் இருக்கு, கண்ணு, மூக்கு, வாய் எல்லாமே இருக்கு, முடி கூட கருப்பா இருக்கு அப்படின்ற இந்த ஒற்றுமை பண்பு. இப்போ அவங்கள வேறுபடுத்தி பார்க்கும்போது இவங்க கருப்பா இருக்கிறாங்க, இவங்க சிகப்பா இருக்கிறாங்க, இவங்க ஹைட்டா இருக்கிறாங்க, இவங்க குள்ளமா இருக்கிறாங்க அப்படின்ற அவங்களோட வேற்றுமைகளை வேறுபடுத்தி காட்டுறது. இந்த ரெண்டையும் பார்க்கும்போது என்னன்னா அவங்க மனிதர்கள்னா எப்படி இருப்பாங்க அந்த பண்பு தெரிய வரும். அதற்குள்ளேயே சிறப்பு, மனிதர்கள்னா இப்படித்தான் இருப்பாங்க, இவங்க இந்த விஷயங்களை செய்வாங்க அப்படிங்கிற அந்த சிறப்பு, இதெல்லாம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் வந்து இந்த ஒப்பீட்டு முறை அப்படிங்கிறது வந்து பயன்படுது. அதைத்தான் அவர் வந்து இங்க ஒரு சொல்றாரு. இரண்டு அல்லது இரண்டிற்கும் மேற்பட்ட பொருட்களை ஒரு சேர நிறுத்தி வைத்து அவற்றுக்கு இடையே உள்ள ஒப்புமையையும் வேற்றுமையையும் பார்ப்பது மனித இயல்பு. அதுபோலவே கலை இலக்கியங்களுக்கு இடையே அதே மாதிரி ஒரு இப்ப ரெண்டு பொருட்களை நம்ம சொன்னா அதுல ஒன்றுபட்டு இருக்கக்கூடியதையும் வேறுபட்டு இருக்கிறதையும் சொன்னோம். அதே மாதிரி கலை இலக்கியங்களுக்கு இடையிலேயும் ஒன்றுபட்ட பண்புகளை பார்ப்பது என்பது இயல்பு. அது வந்து இயல்பு, நம்ம அப்படி பார்க்கக்கூடிய நிலை இருக்கு அப்படிங்கிறதுல. இதுல பாத்தீங்கன்னா ஒப்பிடுவது என்பது சில கூறுகளில் வேறுபட்டும் சிலவற்றில் ஒன்றுபட்டும் இருக்கின்ற இரண்டு பொருட்களின் மேல் நிகழ்த்துகின்ற ஒரு செயலாகும் அப்படின்றாங்க. சரி, அப்போ நீங்க கேட்கலாம், அப்ப எந்த மாதிரியான பொருட்களை நம்ம எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு நம்ம ஒப்புமைப்படுத்த முடியும், அதற்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா அதையும் சொல்றாரு. நேர்முரணாக உள்ள பொருட்களை ஒப்பிடுவது என்பது சாத்தியமில்லை. இப்போ நான் சொன்னேன் நம்மளை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனிதனையும் ஒரு வானத்தையும் எடுத்து ஒப்பீடு பண்ண முடியாது, ஏன்னா அது வேறு வேறு. அதைத்தான் அவர் வந்து சொல்றாரு. நேர்முரணாக உள்ள பொருட்களை நாம சுத்தமா அது முரண்பட்டு இருக்குது, அதை எடுத்துக்கிட்டு பண்ண முடியாது, அது சாத்தியமும் இல்லை, வழக்கும் இல்லை.
ஒப்புமைக்கு என்ன தேவை அப்படின்னு சொன்னா இரு பொருட்களின் ஒத்த தன்மைகள் அவசியம். அது கலையா இருக்கலாம். இப்ப கலை அப்படின்னு டான்ஸ் ஃபார்ம் அப்படின்னு சொன்னோம்னா ஒரே மாதிரி ஆடக்கூடிய இரண்டு கலைகளை எடுத்து பேசலாம். இலக்கியம் அப்படின்னு சொன்னா ஒரே சூழல்ல இருந்த ரெண்டு காப்பியங்களை எடுத்துக்கிட்டு ஒப்புமை பண்ணலாம். அப்படி ஒத்த தன்மைகள் பெற்றிருத்தல் தான் இந்த ஒப்பீட்டு திறனாய்விற்கு மிக மிக அவசியமானது அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இப்போ அந்த அடிப்படையில இந்த ஒப்பீட்டு திறனாய்வை எப்படி எல்லாம் வகுத்து சொல்றாரு அப்படின்னு பார்ப்போம். ஒரு ஒத்த சமுதாய வரலாற்று சூழல்களில் பிறக்கும் இலக்கியங்கள் ஒத்த தன்மைகளை பெற்றிருக்க கூடும் அப்படின்னு சொல்றாரு. எப்படின்னா ஒத்த சமுதாய வரலாற்று சூழல் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரு செகண்ட் வேர்ல்டு வார் இருக்கு. அந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல தமிழகத்திலயும் சரி, இந்தியாவிலையும் சரி, அமெரிக்காவும் சரி, பிரிட்டிஷ் இந்த மாதிரி போர் எங்கெல்லாம் நடக்குதோ அந்த இடங்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அந்த எழுத்தாளர்கள் அந்த விஷயத்த உட்படுத்தி இருப்பாங்க அந்த இலக்கியங்களுக்குள்ள, ஒரு நாவலுக்குள்ள, ஒரு ஸ்டோரிக்குள்ள. சரிங்களா? அப்போ அது எடுக்கும்போது எல்லாமே போரை பத்தி தான் பேசுது. என்ன வேறுபடுது அப்படின்னா இங்க இந்தியாவுல பிறந்தவங்க இந்தியாவை பத்தி பேசியிருப்பாங்க, இங்க எப்படியான ஒரு சூழல் இருந்ததுன்னு. அமெரிக்காவுல அமெரிக்காவை பத்தி பேசியிருப்பாங்க. அப்போ அதை தான் அவர் வந்து சொல்றாங்க, ஒத்த சமுதாய வரலாற்று சூழல்களில் பிறக்கும் இலக்கியங்கள் என்ன, அங்கேயும் போர் நடந்தது, இங்கேயும் போர் நடந்தது, இதுதான் ஒத்த தன்மைகளை பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல்னு சொல்றாரு. அதுக்கடுத்து ஏற்பு திறனை சார்ந்து ஓர் இலக்கியம் இன்னொரு இலக்கியத்தை தனது செல்வாக்கிற்கு உட்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்பு திறன் அப்படின்னு சொன்னா இப்போ நம்ம ஒரு கம்பராமாயணத்தை எடுத்துக்கிறோம், வால்மீகி ராமாயணம், அதுல இருக்கக்கூடிய கருத்துக்களை கம்பன் வந்து உள்வாங்கி கொண்டு தமிழ்ல வந்து அதே மாதிரி தழுவலா ஒரு காப்பியத்தை வந்து எழுதுறாரு. சரிங்களா? இது வந்து அந்த வால்மீகி ராமாயணத்துல சொல்லப்பட்ட அந்த கருத்துக்களை உள்வாங்கிக்கிறாரு, ஏத்துக்கிறாரு. இதுதான் ஏற்புன்னு சொல்றாங்க. ஏற்பு திறனை சார்ந்து ஒரு இலக்கியம் இன்னொரு இலக்கியத்தை தனது செல்வாக்கிற்கு உட்படுத்தக்கூடும். இப்ப இதை எப்படின்னா நம்ம சொல்லுவாங்க, வால்மீகி ராமாயணத்துல வந்து ராவணன் சீதைய முடி பிடிச்சி எடுத்துட்டு போனாங்க, கும்மிடி பிடிச்சி எடுத்துட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க தீண்டி அந்த சீதையை தீண்டி தான் கொண்டு போனாங்கன்னு. ஆனா நம்ம கம்பர் என்ன பண்ணுவாரு, அதாவது பிறர்மனை நோக்கா பேராண்மை அப்படின்றது நம்ம தமிழ் மரபுக்கு ஏற்ப அந்த ராவணன் வந்து என்ன பண்ணுவாரு, சீதைய அந்த பர்ணசாலையோட அந்த ஒரு குடிசையோட தூக்கிட்டு போனதா வந்து சொல்லப்படுது. சரிங்களா? அப்போ இது என்னன்னா இந்த இலக்கிய சூழலுக்கு சரியா தன்னை வந்து இன்னொரு இலக்கியத்தோட செல்வாக்கு காட்டுறாரு. இங்க இருக்கிறது இப்படிதான், எங்களோட மரபு இப்படிதான் அப்படின்னு அது சொல்லப்படுற ஒரு விதத்தை சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இப்படியும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்கடுத்து மொழியாலும் இனத்தாலும் அரசியல் புவியியல் பரப்பாலும் வேறுபட்டாலும் அத்தகைய வரையறைகளை மீறி இலக்கியங்கள் தமக்குள் ஒன்றுபட்ட பண்புகளையும் பயன்களையும் பெற்றிருக்க கூடும்.
ஆரியர் தமிழர்கள் அப்படின்னு வேறுபடுறோம். அந்த காப்பியத்தையே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அரசியல் சூழல் அங்க இருக்கிறது இங்க இருக்கிறது வேறுதான், சரிங்களா? ஆனா ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய பண்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அதோட பயன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, காப்பியம் அப்படின்னு ஒரு முழுமையான இலக்கியம், ஒரு இதிகாசம் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு சமூகத்துக்கான ஒரு நல்ல இலக்கியம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு பயன் கிடைக்குது. அதோட பண்புகள் அப்படின்னு பார்த்தா இரண்டுமே இதிகாசம் தான், சரிங்களா? இதிகாசம்னும் போது இந்தந்த அமைப்புகள், இந்தந்த காப்பியங்கள், புராணங்களை இந்தந்த அமைப்புகள்ல பொருந்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் இருக்கு. இந்த பண்புகளும் பயன்களும் இதுல வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து ஒன்றுபட்டும் வேறுபட்டும் அமைகிற பின்புலங்களிலிருந்து பார்க்கிற போது குறிப்பிட்ட இலக்கியத்தின் பண்புகளும் கூறுகளும் தெளிவாகவும் விளக்கமாகவும் காணக்கூடும். அப்ப எதற்காக ஒப்பிடுறாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் இப்ப ரெண்டு இலக்கியங்களை நம்ம வந்து ஒரு ரெண்டு நாவல் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து ஒப்பீடு பண்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த நாவலுக்குள்ள இருக்கக்கூடிய பண்பு, அதுல இருக்கக்கூடிய சிறப்புகள், இது எல்லாமே நமக்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் தெரிஞ்சிக்க முடியும் ஒன்றை இன்னொன்றோடு ஒப்பிடும்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து வந்து சொல்லுவாங்க, இங்க கீழே சொல்றாங்க இந்த கருத்து நிலை, இதுதான் வந்து ஒப்பீட்டு திறனாய்வின் கருதுகோள் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அது வந்து ஓகே, இப்ப நம்ம சொல்லிட்டோம். கீழே வந்து சொல்றாங்க, ஒன்றனை இன்னொன்றனோடு ஒப்பிடுவதற்கு காரணம் ஒன்றனை விட இன்னொன்று சிறப்பானது என்று செம்மாப்பு கொள்வதற்காக அன்று. நீங்க இதை நீங்க ஒரு பேரண்ட்ஸ் கிட்ட கூட நீங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு பேரண்ட்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா அவங்களோட மகன் வந்து சரியா படிக்கலைன்னா இன்னொருத்தவனோட தான் ஒப்பிடுவான், உன்னை விட அவன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு. அப்ப அந்த பிள்ளை என்ன சொல்லுவாங்க, என்ன அவன் கூட கம்பேர் பண்ணாதீங்க ஒருபோதும், நானும் அவனும் வேறு வேறு, அவனும் வித்தியாசப்படுத்தி காட்டுவான். ஏன் அப்படின்னு சொன்னா இவனை விட அவன் சிறந்தவன் அப்படின்ற மாதிரியான ஒரு பொருண்மையில அவங்க சொல்றாங்கன்றதுனாலதான் அதை என்ன கம்பேர் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா உள்நோக்கம், அவங்களோட உள்நோக்கம், பேரண்ட்ஸோட உள்நோக்கம் அதுவா இல்லை, அந்த மாதிரி நீயும் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி உன்னோட பண்பு, உனக்கும் படிக்கக்கூடிய சூழல் இருக்கு, உனக்கு படிக்கக்கூடிய திறமை இருக்கு, உனக்கு அதுக்கான ஸ்கில் இருக்கு அப்படிங்கிற அந்த பண்பை சுட்டி காட்டுறதுக்கு அவர் ஒப்பிடுறாங்க. இந்த சூழல்லையும் நம்ம இதை வந்து புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்போ இப்படியான ஒரு பண்பு நிலைகள் மாறாக குறிப்பிட்ட இலக்கியத்தின் பண்புகளை மேலும் சரியாகவும் நிறைவாகவும் விளங்கிக் கொள்வதற்கும் பிறருக்கு விளக்குவதற்குமே இது வந்து பயன்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. இல்லாம ஒன்னை விட ஒன்று சிறந்தது அப்படின்னு சொல்றதுக்காக ஒருபோதும் ஒப்பிடுவது கிடையாது. அதுல இருக்கக்கூடிய இலக்கியத்தின் பண்புகளையும் சரியாகவும் நிறைவாகவும் புரிந்து கொள்வதற்கு. நான் சொன்னேன், ஒரு பேரண்ட்டு அவங்க பையனோட இன்னொருத்தன் படிக்கிறான்னு சொல்லும்போது அவனோட மகன் அவன் சரியா புரிஞ்சிருக்கிறாங்க, அவனுக்கு ஸ்கில் இப்படிதான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேம்படுத்திக்கிட்டா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். அவனோட இயல்பை அவங்க எடுத்து சொல்றாங்க, சரிங்களா? அப்படியே நம்மளால பார்க்க முடியும்.
அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு புதிய கோணத்தில் இலக்கிய பொதுமை பண்புகளின் பின்னணியில் ஒப்பிட்டு திறனாய்கின்ற போது அந்த இலக்கியம் ஏற்புடையதொரு தளத்தில் வைத்து திறனாய்வு செய்யப்படுகின்றது. ஒண்ணும் இல்லைங்க, ஒரு படைப்பு, அந்த படைப்பை நீங்க வந்து நீங்க பாக்குற ஒரு கோணத்துக்கும் வேற ஒருத்தவங்க ஒப்பிடுறதுக்கு வித்தியாசப்படும். சரிங்களா? அப்ப இரண்டும் இலக்கிய பொதுமை பண்புகளின் பின்னணியில். இலக்கிய பொதுமை பண்புனா ஒரு கட்டுரையா இருக்கலாம், நாவலா இருக்கலாம், காப்பியமா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். ஆனா அது இலக்கியமா, அது அமெரிக்காவில பிறந்தாலும் சரி, அமெரிக்காவில இருந்தாலும் சரி, இந்தியாவில இருந்தாலும் சரி, பாகிஸ்தான்ல இருந்தாலும் சரி, அது இலக்கியம்னா அது பொதுவா இலக்கியம் அப்படின்ற ஒரு அடிப்படைக்குள்ள வந்துடும். அதோட பொதுமை பண்புகளில் அந்த பின்னணியில வச்சு ஒரு இலக்கியத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். அதை திறனாய்வுகின்ற போது எப்படி நம்ம ஒப்பீடு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இங்க சொல்றாங்க. அதாவது அந்த இலக்கியம் ஏற்புடையதொரு தளத்தில் வைத்து, ஏற்புடைய தளம் அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க ஒரு காப்பியத்தை ஒரு கவிதையோட ஒப்பிட முடியாது. அங்க ஒரு கிரேக்கத்துல ஒரு காப்பியம் இருக்குன்னா தமிழ்ல இருக்கக்கூடிய காப்பியத்தோட தான் ஒப்பிட முடியும். சரிங்களா? அங்க இருக்கக்கூடிய நாவலை இங்க இருக்கக்கூடிய நாவலோட ஒப்பிடலாம். இதுதான் ஏற்புடைய தளம். அதற்கு இணையா கவிதைனா கவிதை, நாவல்னா நாவல், சிறுகதைனா சிறுகதை. இது இல்லாம வேறுபட்ட இலக்கியங்களுக்கு இடையே நாம வந்து பார்க்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அதோட இணையத்தான் சொல்றாங்க. சரிங்களா? ஏற்புடைய தளம் அப்படிங்கிறது. அதன் மதிப்பீடு வரையறை செய்யப்படுகின்றது. அப்படி அந்த இடத்துல வச்சுதான் ஒப்பீடு செய்யப்படுகிறது. அங்கதான் அதுக்கு மதிப்பீடு செய்யப்படுகிறது. கம்பர் வந்து இத்தகைய சிறப்புகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாரு, விருத்தப்பாவில ஏற்றிருக்கிறாரு, விருத்தப்பாவில இவ்வளவு அழகான செய்திகளை நமக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு அதை வந்து மதிப்பிடுறாங்க. அதோட குவாலிட்டியை சொல்றாங்க. வால்மீகி ராமாயணத்துல என்ன சொல்லியிருக்காங்க, இதோட குவாலிட்டியை சொல்றாங்க. சரிங்களா? இப்போ மற்ற இலக்கியங்கள்லயும் வந்திருக்கும் ராமாயணம், அதையோடையும் வச்சு ஓகே கம்பர் இதை விட இன்னும் கொஞ்சம் குவாலிட்டியா கொடுத்திருக்கிறாரு அப்படின்ற அந்த குவாலிட்டியை சொல்றதுங்க. சரிங்களா? அப்போ அதை அந்த மாதிரியான விஷயங்களையும் இங்க வந்து நம்ம பார்க்க முடியும். அதுக்கடுத்து அதன் மதிப்பீடு வரையறை செய்யப்படுகின்றது. வேறொன்றின் பின்னணியில் இயங்கியல் முறையில் அது சரியாக இனம் காணப்படுகின்றது. நான் முதல்ல என்ன சொன்னேன் அப்படின்னா, ஏற்பு தளத்துல வச்சு ஒப்பீடு செய்வாங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் மதிப்பீடு செய்யறாங்கன்னு சொன்னேன். அதுக்கடுத்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இயங்கியல் முறையில் அது சரியாக இனம் காணப்படுகின்றது. இயங்கியல் முறைனா வந்துருச்சு இப்படி ஒரு காப்பியம், இந்த காலகட்டம் நடைமுறை வரைக்கும் அதை பத்தி பேசுறாங்களா, அந்த இலக்கியங்களை படிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இருக்கு. அதை இன்னும் மேன்மேலும் ஆய்வுகள் வந்து கொண்டே இருக்குது. அதுதான் வந்துட்டு இவங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? அந்த தான் அதாவது இயங்குதல் அப்படின்னு சொல்லும்போது நடைமுறையில அது எந்த அளவுக்கு பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து ஒரு ஒப்பீட்டு திறனாய்வுக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு நலன்களாக வந்து பேசப்படுது. அதுக்கடுத்து இந்த இலக்கியங்களை படைப்பாளிகளை ஒப்பிட்டு பார்ப்பது என்பது மிக பழங்காலந்தொட்டே இருந்து வந்திருக்கின்றது என்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ எடுத்துக்காட்டு உரையாசிரியர்களையே எடுத்துக்கலாம். விளக்க முறைக்கும் நம்ம உரையாசிரியர் தான் பேசுறோம், ஒப்பீட்டு முறைக்கு. ஏன்னா அவங்க கிட்ட அத்தகைய சிறப்புகள் இருந்தது தான் நம்ம சொல்ல முடியும். இளம்பூரணர் வந்து ஒரு நூற்பாவுக்கு விளக்கமா ஒரு உரையை சொல்றாருன்னா அதற்கு யாப்பருங்கலங்காரிகை, யாப்பருங்கலம், அது மட்டும் இல்லாம புறப்பொருள் வெண்பாமாலை, சங்க இலக்கியத்துல 10 பாட்டு நூல்கள் இப்படின்னு மேற்கோள் காட்டக்கூடிய பண்பை நீங்க பாப்பீங்க. இந்த மேற்கோள் காட்டக்கூடியது அப்படின்றா இவங்க இப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு ஒப்பீட்டு தன்மையில தான் அவங்க அதை மேற்கோள் காட்டுறாங்க. அதனாலதான் ஒப்பீடு அப்படிங்கிறதே வந்து நம்ம உரையாசிரியர்கள்கிட்ட இருந்தே நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. சரிங்களா? அதெல்லாம் வந்து இங்க அதாவது தமிழ் உரையாசிரியர்களிடம் தாம் உரை கூறும் நூல்களுக்கும் பாடல் வரிகளுக்கும் இணையான பிற இலக்கிய இலக்கண மேற்கோள்களை ஒப்பீட்டு முறையில் எடுத்து காட்டுகின்ற போக்கு பாராட்டத்தகுந்த அளவில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப நம்ம இந்த அளவுக்கு வந்து பாக்குறோம். இப்போ இன்னும் வேற சில இலக்கியங்களோட நம்ம ஒப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா ஜியு போப்பு வந்து 1885 சொல்றாரு. 1885 வந்து நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கியங்களை வந்து பார்க்கும்போது பழைய தமிழ் காப்பியங்களை பார்க்கிற பொழுது அவற்றிற்கும் அவற்றுக்கு சமமான கிரேக்க இலக்கியங்களுக்கும் உள்ள ஒற்றுமை புலனாகின்றது. கிரேக்கத்துல இருக்கக்கூடிய காப்பியமும் தமிழ்ல இருக்கக்கூடிய பழங்காப்பியமும் ஒன்றுபடுது அப்படின்னு ஜியு போப் வந்து சொல்றாரு. அது மட்டும் இல்லாம உருவத்திலும் உள்ளடக்கத்திலும் சமுதாய நிலைமையிலும் இவற்றுக்கிடையே பெரும் ஒற்றுமைகள் காணப்படுகிறது. உருவம்னா அந்த டெக்ஸ்ட், உள்ளடக்கம்னா அவங்க கொடுத்திருக்கிற செய்தி, சரிங்களா? அப்புறம் சமுதாய சூழல், இது எல்லாமே ஒன்றுபடக்கூடிய ஒரு நிலைய பார்க்க முடியுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து எஸ் கிருஷ்ணசாமி ஐயங்கார் வந்து சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா தமிழ்ல இருக்கக்கூடிய புறப்பாடல்கள், அதாவது அகத்தை பத்தி பேசுது, புறத்தை பத்தி பேசக்கூடிய அந்த புறப்பாடல்கள் என்ன எதை கூட ஒப்பிடுறாருன்னா ஹோமரின் காவியத்திற்கு, ஹோமரோட காவியத்தோட ஒப்பிடுறாரு. இதுல இந்த காவியத்திற்கு அடிநிலையான இசை பாடல்களோடு ஒத்துள்ளன என்று கூறினார். இந்த காப்பியத்துல இருக்கக்கூடிய பாடல்களும் தமிழ்ல இருக்கக்கூடிய புறப்பாடல்களும் ஒன்றுபடுது அப்படின்னு எஸ் கிருஷ்ணசாமி ஐயங்கார் வந்து ஒப்பிட்டு சொல்றாருங்க. இன்னும் கொஞ்சம் வேற பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா எஸ் வையாபுரி பிள்ளை பேசுறாரு.
இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் இதை வந்து உங்களுக்கு சொல்றேன். எஸ் வையாபுரி இவங்களாம் எதோட ஒப்பிட்டாங்க அப்படின்னு ஒப்பீட்டு நோக்கில் நமக்கு கேள்வி வர வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த எஸ் வையாபுரி பிள்ளை வந்து காவிய காலம் அப்படிங்கிற அவரோட நூல்ல என்ன சொல்றாருன்னா, கிரேக்கத்தில் கூறப்படும் ஹெரிகேஜ் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? கிரேக்கத்தில் கூறப்படும் ஹெரிக் ஏஜ்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த ஹெரிக் ஏஜ் எனப்படும் கருத்து நிலையோடு அந்த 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 காலகட்டத்தை தான் சொல்றாங்க. அந்த காலகட்டத்தோட கருத்து நிலையோடு தமிழ்ல இருக்கக்கூடிய புறப்பாடல்கள் ஒத்துள்ளன அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, தமிழ்ல இருக்கக்கூடிய புறப்பாடல்களை எஸ் கிருஷ்ணசாமி ஐயங்கார் வந்து எப்படி சொன்னாரு, ஹோமரோட காவியத்துல இருக்கக்கூடிய இசை பாடல்களோட ஒத்து போகுதுன்னு சொன்னாரு. அந்த கருத்து நிலைகளும் நம்ம தமிழ் புறப்பாடல்களோட ஒத்து போகுதுன்னு எஸ் வையாபுரி பிள்ளை சொல்லுவாரு. அதுக்கடுத்து நம்ம கைலாசபதி என்ன சொல்றாருன்னா, இத்தகைய கருத்து நிலையை அடிப்படையாக கொண்டு தமிழ் ஹீரோ பொயட்ரி அப்படிங்கிற ஒரு தலைப்புல அவர் முனைவர் பட்டம் வாங்குறாரு. அதையும் சொல்றாங்க பாருங்க. தமிழ் இந்த கருத்தியல் கருத்தாக்கத்தை வச்சு தமிழ் ஹீரோ பொயட்ரி, தமிழில் வீரநிலை கவிதைகள்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதுலயும் வந்து சொல்லியிருப்பாரு சில இடங்கள்ல. சரிங்களா? அப்போ இதுவும் இவர் வந்து அந்த சொன்ன இல்லையா, இந்த தலைப்புல வந்து அவரு பிரிட்டன் பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் சார்ஜ் தாம்சன் மேற்பார்வையில் முனைவர் பட்டத்துக்கு ஆராய்ச்சி மேற்கொண்டார். இவ்வாறு ஒரு கருத்து நிலையை அடிபொருளாக பொருத்தி காண்பதும் ஒப்பிலக்கிய ஆராய்ச்சியாக உள்ளது. நம்ம முன்னாடி இலக்கியம் பத்தி தான் பேசணும், ஆனா அந்த கருத்து நிலைகளை கூட ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நிலை இருக்கு. இந்த அளவுக்கு வந்து ஒப்பியல் துறையில வளர்ச்சி இருக்கு ஒப்பியல் திறனாய்வுல அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வாவேசு ஐயர் கம்பராமாயண ஸ்டடின்னு இது பண்ணியிருக்காரு. வாவேசு ஐயர் வாவேசு ஐயர் என்ன பண்றாரு, கம்ப ராமாயணா ஏன்னா ஏ ஸ்டடி, ஏன்னா இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் எழுதி போடுறேன். கம்பராமாயண எ ஸ்டடி இந்த நூல்ல பாத்தீங்கன்னா கம்பனை வால்மீகியுடனும் மில்டனுடனும் ஒப்பிடுகின்றார். பாருங்க, அப்போ வையாபுரி பிள்ளை, கைலாசபதி, எஸ் கிருஷ்ணசாமி ஐயங்கர், அதுக்கடுத்து வாவேசு இவங்கெல்லாம் தொடக்க காலங்கள்லயே ஒப்பீட்டு முறையில ஒரு இலக்கியங்களை பொருத்தி பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிள் தான் இப்ப நம்ம வந்து பார்த்தோம். சரிங்களா? அதுக்கடுத்து இப்ப இந்த ஒப்பீட்டு முறை திறனாய்வு உலகளாவிய நிலையிலிருந்து எப்படி தோன்றியது அப்படிங்கிறதையே சொல்றாங்க. அதாவது இது ஒரு ஒப்பீட்டு திறனாய்வு என்பது இன்று வந்து அறிவியல் துறைகள்ல ஒன்று வளர்ந்த ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட், தனி துறையாகவே வளரக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வளர்ந்துருச்சு, ஒப்பிலக்கியம் என்ற தனி அறிவுத்துறையாக ஆகியுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த ஒப்பீட்டு முறை திறனாய்வு எங்க வந்தது அப்படின்னா சென்ற நாட்டில் பிரான்ஸ் நாட்டின் சிந்தனை மரபில் இது தொடங்கியது. இப்படி ஒரு கேள்வி கேட்கலாம், ஒப்பியல் திறனாய்வு என்பது எங்கு தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு, சரியா, எந்த நாட்டில் தோன்றியது, இப்படிலாம் கேள்விகள் வரல, இனிமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி பாத்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டு சிந்தனை மரபில் தோன்றியதாக சொல்லப்படுதுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இது வந்து சில மாற்றங்களுடன் அமெரிக்காவில் வளர்ச்சி பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த ஒப்பியலுக்கு யாரோட பொது வரையறையா எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னா அமெரிக்கா இந்தியானா பல்கலைக்கழக பேராசிரியர் HH ரீமார்க் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதைத்தான் வந்து ஒப்பீட்டு திறனாய்வுக்கு எல்லாருமே வந்து எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. பாத்தீங்கன்னா HH ரீமார்க் இவர் அமெரிக்காவை சேர்ந்தவர். சரிங்களா? இப்படி சொல்லுவாங்க தமிழ்ல. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இவரோட வரையறையத்தான் எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. ஒப்பிலக்கியம் என்பது ஒரு நாட்டின் இலக்கியத்தை இன்னொரு நாட்டு இலக்கியத்தோடு ஒப்பிடுவது. நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்க இருக்கக்கூடிய காப்பியங்களை கிரேக்க இலக்கியத்துல இருக்கக்கூடிய காப்பியங்களோட ஒப்பிடுவது. அதான் ஒரு நாட்டு இலக்கியத்தை இன்னொரு நாட்டு இலக்கியத்தோடு ஒப்பிடுவது. இந்த இலக்கியங்களுக்கு இடையே ஆன உறவுகளை ஒரு பக்கமும், அதுக்குள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு ஒற்றுமைப்படுத்தி ஒரு பக்கமும், சமுதாயவியல், தத்துவம் போன்ற பிற துறைகளை ஒரு பக்கமுமாக ஒப்பிட்டு கூறுவது. அப்ப அங்க இருக்கக்கூடிய சமுதாயம் சார்ந்த செய்திகளையும் இங்க இருக்கக்கூடிய கருத்துகளையும் ஒப்பிட்டு கூறுதல். இப்ப நம்ம ஹீரோ பொயட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் பொயட்ரிக் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முனைவர் பட்ட ஆய்வாளர் முனைவர் பட்டம் பெற்ற கா கைலாசபதியும் வந்து கருத்து நிலைகளை ஒப்பிட்டாருன்னு சொன்னோம். அந்த மாதிரி சமுதாயவியல் துறையோடும் தத்துவத்துறை போன்ற பிற துறைகளோடு ஒரு பக்கமும் ஒப்பிட்டு கூறுவது அப்படின்னு சொல்றாரு. இலக்கியங்களை இன்னொரு நாட்டு இலக்கியங்களோட, அதுக்கடுத்து சமுதாயவியல் தத்துவம் போன்ற துறைகளோடு ஒப்பிட்டு கூறுவது இன்னொரு முறை. இன்னொன்னு இசை இந்த அதாவது இந்த இலக்கியத்திற்கும் இசை, ஓவியம், கூத்து போன்ற கலை வடிவங்களுக்கும் இடையேயான உறவுகளை கூறுவது என்று இது விளக்கப்படுகிறது. இப்படி நீங்க இந்த மூன்று பார்வை நிலைகள்ல நீங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு HH ரீமார்க் சொன்ன வரையறையை பெரும்பாலும் எல்லாரும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? அதனை தொடர்ந்து யாரெல்லாம் இந்த ஒப்பீட்டு திறனாய்விற்கு இருந்திருக்காங்க அப்படின்னா ஹெரி லெவின், ஹெரி லெவின். அதுக்கடுத்து ரெனவெலாக். இவங்க ரொம்ப முக்கியமானவங்க. இவங்கெல்லாம் வந்து ஒப்பீட்டு திறனாய்வுக்கு பங்களிப்பு செய்தவர்கள். இவங்க பேரை கொடுத்துட்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹெரி லெவின். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரெனவெல்லாக், ரெனவெல்லாக். அடுத்து பார்த்தோம்னா ரென ஏதம்பில், ரெனே எதம்பில். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பால்வான் தீகம், பால்வான் தீகம். அடுத்து உல்ரிச் வெய்ஸ்டின், உல்ரிச் வெய்ஸ்டின். இவங்கெல்லாம் வந்து இந்த துறைகள்ல பல விளக்கங்களை அளித்துள்ளனர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பிரெஞ்சு ஒப்பிலக்கிய கொள்கை இலக்கியங்களோடு பிற கருத்து நிலைகளையோ பிற கலைகளையோ ஒப்பிட்டு கூறுவதை ஏற்றுக்கொள்வதில்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரெஞ்சு கொள்கையில இருக்கக்கூடியவங்க, அவங்க பிரெஞ்சு நாட்டுல இருக்கக்கூடிய ஒப்பிலக்கிய கொள்கை என்ன சொல்லுதுன்னா, ஒரு இலக்கியத்தை இன்னொரு இலக்கியத்தோட மட்டும்தான், அதாவது ஏற்பு தளத்துல மட்டும்தான் வச்சு பார்க்கணும், கருத்தியல் சார்ந்தெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க கூடாது. அதை அவங்க கலைகளோட ஒப்பிட்டு பார்ப்பதையும் கருத்து நிலைகளோடு ஒப்பிட்டு பார்ப்பதையும் அவங்க ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போ அவங்க வந்து இந்த விஷயத்த எடுத்து குறிப்பா கேள்வியா வரலாம். சரிங்களா? ஏற்றுக்கொள்வதில்லை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒப்பிலக்கியம் தனித்துறையாக ஆனால் திறனாய்வோடு தொடர்புடையதாக வளர்ந்துள்ளது. திறனாய்வோடு தொடர்பு பட்டுதான் அங்க வளர்ந்துருக்கு அங்க வந்து அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து மதிப்பீட்டு முறை திறனாய்வு பார்ப்போம். மதிப்பீட்டு முறை திறனாய்வு.
இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இங்க என்ன சொல்றாங்க இதுக்கு அப்படின்னா, இதோட வேலை என்ன, மதிப்பீட்டு முறையோட வேலை என்ன அப்படின்னா, திறனாய்வின் பணி இலக்கியத்தை தட்டையாக கொண்டு விளக்கம் செய்யாமல் அதில் உள்ள பண்புகளையும் நேர்த்திகளையும் மதிப்பிட செய்கிற அவசியத்தை அடியொற்றியதாகும் அப்படின்னு சொல்றாங்க. வெறுமனே ஒரு இலக்கியம் இருக்கு அப்படின்னா ஃபிளாட்டா அதை எக்ஸ்பிளைன் பண்ணாம அதோட குவாலிட்டி, அதோட செங்குத்து வடிவ நிலையில இருக்கக்கூடிய தரம், சீர்மை, இதெல்லாம் அதுக்குள்ள என்னென்ன கண்டென்ட் இருக்கு, அவங்க எப்படி சொல்லியிருக்கிறாங்க, எந்த நூற்பா பயன்படுத்தியிருக்காங்க, எந்த யாப்பு சொல்லியிருக்காங்க, அவங்க கவிதையா சொல்லியிருக்காங்களா, இல்ல செய்யுளா சொல்லியிருக்காங்களா, இல்ல உரைநடையா சொல்லியிருக்காங்களா அப்படின்னு மதிப்பீடு செய்யறதை பத்தி சொல்றாங்க. இதோட வேல்யூஸை பத்தி சொல்றாங்க. திறனாய்வின் இப்பணி இலக்கியத்தை மதிப்பீடு செய்கிற பண்பினை அடியொற்றியதாகும். இதோட வேலையே அது எப்படிலாம் இருக்குது அப்படின்றத மதிப்பீடு செய்யறது. இலக்கியத்தை பகுத்தாய்வதும் விளக்கி உரைப்பதும் அதன் உளவியலையோ சமுதாய உண்மையையோ அளவிட்டு உரைப்பதும் மட்டுமல்லாது அதே தளங்களிலிருந்து அவ்விலக்கியத்தை மதிப்பிட்டு உரைக்கவும் முடியும்னு சொல்றாங்க. அதுல இருக்கக்கூடிய உண்மை கருத்துக்களையோ இல்ல விளக்கங்களையோ இல்ல விரிவாவோ ஆய்ந்து சொல்றது மட்டும் கிடையாது ஒரு இலக்கியத்தோட வேலை. அதை மதிப்பீடு செய்யறதும் இதுக்குள்ளதான் அடங்கும்னு சொல்றாங்க. இப்போ குறிப்பிட்டு ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஓர் இலக்கியத்தில் சமுதாயவியலோ சமுதாயம் பற்றிய செய்திகளோ எவ்வளவு ஆழமாகவும் உண்மையாகவும் திறம்படவும் சொல்லப்பட்டிருக்கின்றன என்ற அடிப்படையில் அவ்விலக்கியத்தை மதிப்பிடலாம். இப்போ ஒரு கதை சொல்றோம்னா அப்படியே கூர்ந்து ஆழ்ந்து கவனிக்கிறான்பா அப்படின்னு நம்ம சொல்றோம். இது அது மதிப்பிடுறது. ஒரு இன்னொரு ஸ்டூடெண்ட் பராக் பார்த்துட்டு விளையாடிட்டு இருக்கான் அப்படின்னு அவன் வந்து அவ்வளவா கவனிக்க மாட்டான், அவனோட தரம் அவ்வளவுதான், இந்த மாணவன் கூர்ந்து அப்படியே ஆழ்ந்து சிந்திக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை தாங்க அவங்க வந்து ஆழ்ந்து உண்மையாகவும் ஆழமாகவும் திறம்படவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதுதான் வந்து மதிப்பீடுன்னு சொல்றாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இந்த மதிப்பீட்டு உரைப்பதுல வந்து சில திறனாய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திறனாய்வின் நோக்கம் அல்லது முடிவு என்று உரைப்பவரும் உண்டு. மதிப்பீட்டு உரைப்பதுதான் திறனாய்வோட நோக்கம் அப்படின்லாம் சொல்றவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு என்பது திறனாய்வின் பல்வேறு அணுகுமுறைகளிலும் மதிப்பீட்டு முறை என்பது அடிநாதமாக இருக்கிறது என்பது இவர்களின் கருத்து. சரிங்களா? அதுக்கடுத்து உருவவியலாளர்கள் மதிப்பீடுகளை மறுப்பதில்லை, புறக்கணிக்கின்றனர் அப்படின்னு சொல்றாங்க. உருவவியலாளர்கள் வந்து இந்த மதிப்பீட்டு முறையை வந்து ஏத்துக்கிறது கிடையாது, புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மதிப்பிடுதல் என்பது அறிதிறனின் அடிப்படை பண்பு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து இந்த இலக்கிய மதிப்பீடு என்பது குறிப்பிட்ட இலக்கியத்தின் தரம், தகுதி, சிறப்பு, சீர்மை என்பவற்றை பேசுவதோடு அவ்விலக்கியத்தின் கூறுகளும் பண்புகளும் இலக்கிய மதிப்பு உடையனவா என்பதையும் பேசுகிறது. இதுல நிறைய விழுமியங்கள் இருக்கு, அதுக்கடுத்து வந்து நிறைத்திறன் இருக்கு, பெருமதி இருக்கு. இன்னது இத்தகையது என்று மதிப்பிட்டு உரைப்பது மதிப்பீட்டு திறனாய்வாகும் அப்படின்னு வரையறை சொல்றாங்க. தரம் இருக்கணும், அதோட குவாலிட்டி இருக்கணும், அதோட சிறப்பு எப்படி இருக்கும், இதெல்லாம் சொல்றதுதான். இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா கூட அந்த பேனா குவாலிட்டியா இருக்கா, மை இருக்கா, அது நல்லா எழுதுதா, இது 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 எவ்வளோ ப்ரைஸு, இப்படிலாம் சொல்லிட்டு நம்ம வந்து இது எங்கிருந்து வருது, இதோட கண்டென்ட் எங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதுதான் மதிப்பீடு. இதுதான் இலக்கியத்துக்குள்ளேயும் பொருத்தி பார்க்குறாங்க. இந்த இலக்கிய மதிப்பீட்டுக்கு அளவுகோல்கள், வரையறைகள் உண்டா அப்படின்னு கேட்டா உண்டு அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, சொல்லப்படுகிற செய்தி, சொல்லப்படுகிற உத்தி, உள்ளடக்க வீச்சு, செய்நேர்த்தி, சொல்லப்படுகின்ற அந்த செய்நேர்த்தி எப்படி செஞ்சிருக்காங்க அந்த இலக்கியத்தை முதலியவற்றில் குறிப்பிட்டு சொல்லும்படியான சிறப்பு கூறு அல்லது பண்பு அமைந்திருப்பது இலக்கிய மதிப்பு. அத்தகைய மதிப்பினை இனம் கண்டறியவும் திறனறிந்து கூறவும் வழித்துணையாக இருப்பதே மதிப்பீட்டு திறனாய்வு ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மதிப்பீட்டு திறனாய்வுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவமா யார் வந்து ரொம்ப பேசியிருக்காங்க அப்படின்னா HA Richard, சரிங்களா? IA Richard, sorry, IA Richards. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐஏ ரிச்சர்ட்ஸ் வந்து இரண்டு தூண்கோள்கள் இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வுக்கு இருக்குன்னு சொல்றாரு. மதிப்பு பற்றிய கணக்கீடும் தகவல் பரிமாற்றம் பற்றிய கணக்கீடும் திறனாய்வு கோட்பாட்டின் இரண்டு தூண்கள் என்று அவர் கணிக்கிறார்னு சொல்றாங்க. இந்த கேள்வி, இந்த வரியை அப்படியே ஒரு முறை கேள்வியா கேட்டிருந்தாங்க, அதையும் நீங்க பார்க்க வேண்டியது. அதனாலதான் இதை சொன்னேன். மதிப்பை பற்றிய கணக்கீடும் தகவல் பரிமாற்றம் பற்றிய கணக்கீடும் திறனாய்வு கோட்பாட்டிற்கு தூண் போல் விளங்குகிறது அப்படின்னு மதிப்பீட்டு திறனாய்வை பத்தி ஐஏ ரிச்சர்ட் சொல்லியிருக்கிறாரு. அவ்வளவு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த மதிப்பீட்டு முறை திறனாய்வு எதுக்காக பயன்படுது அப்படின்னா, இது இலக்கியம், இது இலக்கியம் அல்லாதது என்று பிரித்து பார்ப்பதற்கும் தான் பயன்படுது, பகுத்துணர்வதற்கும் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. ஏதோ ஒண்ணு எழுதி எடுத்துட்டு வந்துட்டா அது இலக்கியம்னு சொல்ல முடியாது. கண்டபடிக்கு நம்ம கிறுக்குவோம், கிளாஸ்ல உட்காந்து எழுதி எதை எடுத்து அதெல்லாம் இலக்கியம் கவிதைன்னு சொல்லிட முடியாது. அதை மதிப்பீட்டு செய்யறதுக்கும் ஒரு பகுத்தாய்ந்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இவ்வளவு விஷயம் வந்துட்டு ஒப்பீட்டு முறை திறனாய்வும் மதிப்பீட்டு முறை திறனாய்வும் வந்து இன்னைக்கு நம்ம பார்த்திருக்கோம். தொடர்ச்சியா அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்க்கலாம். நன்றி, வணக்கம் தோழர்களே.